பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅது, ஃபகத் கால ஜல்ல வஅலா ஃபி கிதாபிஹில் அஸீஸ் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிசாஉக்கும் ஹர்சுல் லக்கும் ஃபஅது ஹர்ஸக்கும் அன்னா ஷி'தும் வகத்திமூ லிஅன்ஃபுசிக்கும் வத்தகுல்லாஹ வஅலமூ அன்னக்கும் முலாகூஹ் வபஷ்ஷிரில் முஃமினீன். ஸதகல்லாஹு மௌலானல் அஸீம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய நேசர்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பெரும் அருளினால் நாம் ஸஃபவத்துத் தஃபாஸீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெளிவாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்றி பதினெட்டு ஆயத்துகளை கடந்து இருநூற்றி பத்தொம்போதிலிருந்து இருபத்தைந்து இருநூற்றி இருபத்தைந்து வரைக்கும் உள்ள ஆயத்துகளின் விளக்கங்களைத்தான் இங்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இப்பொழுது நாம் இருநூற்றி இருபத்தி மூணாவது ஆயத்தை அடைந்திருக்கிறோம். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆயத். இது பாடத்தின் வரிசையில் பார்த்தால் முன்னூற்றி பதினெட்டாவது பாடம், த்ரீ ஒன் எயிட் என்ற பாடத்தை அடைந்திருக்கிறோம். இதற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பாவ மன்னிப்பு, அத்தௌபா, அத்தௌபா பரிசுத்தம், அத்தஹாரத், இறையச்சம், அத்தக்வா. இந்த மூன்றும் மிக அவசியமானதாக இருக்கிறது. இது இருந்துச்சுன்னு சொன்னால் பஷாரத் கிடைக்கும். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதிகமான சுப செய்திகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அதோடு சேர்த்து நல்ல அமல்கள், நல்ல அமல்களையும் நாம் முற்படுத்த வேண்டும், நம்முடைய மறுமை வெற்றிக்காக, நம்முடைய மறுமையின் நலவுக்காக வேண்டி. பாவ மன்னிப்பு என்பது அல்லாஹ்விடம் தௌபா செய்வது, அல்லாஹ்வுக்கு பிடித்த மிக விருப்பமான ஒரு செயல் என்று எடுத்துக்கொண்டால் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுவதுதான். அல்லாஹு தாலா மிக பெரிய மகிழ்ச்சி அடைகிறான் மன்னிப்பு தேடக்கூடியவர்களை பார்த்து, நேசிக்கிறான், விரும்புகிறான், அதை ஊக்கமூட்டுகிறான். இந்த அளவுக்கு கொஞ்சம் சாரிஉ இலா மக்ஃபிரத்தி மின் ரப்பிக்கும் தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலல்லாஹி தௌபத்தன் நசூஹா வஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் சும்ம தூபு இலைஹி ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா இந்த யுர்சிலு ஸமா அலைக்கும் மித்ராரா. இந்த ஆயத்துகள்லாம் பார்த்தோன்னு சொன்னா அல்லாஹு தாலா பாவ மன்னிப்பு தேடுறத, தௌபா செய்கிறத எந்த அளவுக்கு வலியுறுத்தி ஆர்வமூட்டி சொல்கிறான், அதற்குரிய பரிகாரத்தை, அதற்குரிய பகரத்தை அல்லாஹ் எவ்வளவு உயர்த்தி கூறுகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம்.
அல்லாஹ்விடத்துல அதாவது யஸ்தக்ஃபி வஹும் முஸ்தக்ஃபிரூன பில் அஸ்ஹார். இப்போ அல்லாஹ் தாலா பாவ மன்னிப்பு தர்றவங்களை பார்த்து சந்தோஷப்படுறான். ஹதீஸ்ல வருது, ஒரு அடியான் ஒட்டகத்துல எல்லா விதமான தயாரிப்புகளோடு பாலைவனத்தில் சென்று கொண்டிருக்கிறான். சிறிது களைப்பார தூங்குகிறான். தூங்கி விழித்து பார்த்தால் அவனுடைய எந்த விதமான ஒட்டகமும் அது அதனுடைய உணவும் இல்லை. அவன் அப்படியே மனது தைரியம் இழந்தவனாக ஒரு நிராசையிலே இனி மரணம்தான் நம்முடைய கதி என்பதாக நினைத்து திரும்பவும் தூங்குகிறான். முன்பு விழித்து பார்க்கிறான். பார்த்தால் அவனுடைய ஒட்டகம் மற்றும் அதன் மீது ஏற்றப்பட்ட உணவு வகைகள் அனைத்தும் அப்படியே மீதம் இருக்க, இவனுக்கு முன்னாடி ஒட்டகம் நின்னா அவன் சந்தோஷத்துடைய மகிழ்வை சொல்வான், அல்லாஹ் அந்த அப்தி அன அப்துக், அல்லாஹ் நீ என் அடிமை, நான் உனக்கு எஜமானாக இருக்கிறேன் என்ற வார்த்தையை சொல்கிறான். அப்போ எந்த அளவிற்கு அவனுடைய சந்தோஷத்தின் மிகுதி, சந்தோஷத்துடைய உச்சக்கட்டத்தை அடைந்திருப்பான். அதே போல் அல்லாஹு தாலா அதை விட லல்லாஹு அஃப்ரஹு பித்தௌபத்தில் அஃப்தி அப்தி, அல்லாஹ் அதை விட பன்மடங்கு மகிழ்கிறான். எதை கொண்டு? ஒரு அடியானுடைய தௌபாவை கொண்டு என்பதாக நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் சொல்லி காண்பித்தார். தௌபாவிற்கு நிபந்தனை என்று சொன்னால் நான் செய்யக்கூடிய பாவங்களை விட்டுவிட வேண்டும், செய்த பாவங்களை எண்ணி வருத்தப்பட வேண்டும், இனிமேல் நான் அதை செய்ய மாட்டேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். அப்போ தவிர்ந்து கொள்ளுதல், வருத்தம் கொள்ளுதல், உறுதி கொள்ளுதல், இந்த மூன்றையும் மனதில் நிறுத்திவிட்டு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல் அஸீம் தௌபா என்பதாக சொன்னாலோ, அல்லது செய்யல் இஸ்திக்ஃபார் என்று சொல்லப்படக்கூடிய அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த என்று சொன்னாலோ அல்லாஹு தஆலா பாவங்களை எல்லாம் மன்னித்து விடுகிறான் என்பதாக வருகிறது. அதே போல பரிசுத்தம், பரிசுத்தம் என்பது உள்ளத்திலும் சுத்தமாக இருப்பது, உடல் அளவிலும் சுத்தமாக இருப்பதுன்னா அதாவது அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், சுத்தம் என்பது ஈமானின் பாதியாகும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறதை பார்க்கிறோம். அப்போ சுத்தப்படு சுத்தமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹ் விரும்புகிறான். உடை, உடல், ஆடைன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் கும் ஃபஅன்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ தியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையும் என்னை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்கிறான். இப்போ ஆடையை பரிசுத்தப்படுத்துவதும் ஏன்னு சொன்னால் தொழுகையில் நிற்போம், அல்லாஹ்வின் முன் நிற்கிறோம், அதற்குரிய எல்லா விஷயங்களையும் ஹுது ஜீனத்தக்கும் இந்த குல்லி மஸ்ஜிதின், பள்ளிக்கு போகும்போது ஒரு பள்ளியில் உங்களை நீங்கள் அழகா அழகை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆடையில் அழகான இருக்குது, உடல் சுத்தமாக இருப்பது, அதே மாதிரி உள்ளம் சுத்தமாக இருப்பது, இதுவெல்லாம் அல்லாஹ்விற்கு பிடித்த செயலாக இருக்கிறது. இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு ஆயத்துல ரிஜாலுன் யுஹிப்புன யத்தஹரு வல்லாஹு யுஹிப்புல் தஹிர் என்பதாக சொல்றான். யத்தஹரு ரிஜாலு யுஹிப்புன யத்தஹரு, அவர்கள் தங்களை சுத்தப்படுத்திக் கொள்வதை விருப்பப்படுகிறார்கள், அல்லாஹு தாலாவும் பரிசுத்தவான்களை பிரியப்படுகிறான் என்பதாக அல்லாஹ் சொல்வதை நாம் பார்க்கிறோம். அதாவது குபாவாசிகளை பற்றி புகழ்ந்து அல்லாஹ் சொல்றான். அவங்களுடைய அந்த பரிசுத்தத்தின் தன்மை, அதனுடைய நிலையை சொல்லும்போது அவங்க எந்த அளவுக்கு பரிசுத்தவான்கள் என்பதை பற்றி சொல்றான். அப்போ அல்லாஹு தாலாவுக்கு பரிசுத்தம் தஹாரத் என்பது மிக பிடிக்கும். ஏன்னா தொழுகையினுடைய ஒவ்வொரு அமலுடைய நிபந்தனையாக இருக்கு, ஷர்த்தா இருக்கு. தஹாரத் இல்லைன்னு சொன்னா எந்த அமலும் கபூல் செய்யப்படாது. தொழுகை தஹாரத் இல்லாமல் கபூல் செய்யப்படாது. தவாஃப் மற்ற அமல்கள் இருக்குது, பரிசுத்தம் இல்லாமல் கபூல் செய்யப்படாது. அதே மாதிரி குரான் ஓதுதல், குரானை தொடுறது பரிசுத்தம் இல்லாத, அதுவும் பெருந்தொடக்கா இருந்துச்சுன்னா ஓதக்கூட முடியாது. அப்போ பரிசுத்தம் என்பது மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதையும் அல்லாஹு தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். எந்த அளவுக்கு உடலும் உடையும் பரிசுத்தமாகி கொண்டே இருக்கிறதோ அந்த அளவுக்கு உள்ளத்திலையும் பரிசுத்தத்தினுடைய அந்த தன்மை ஏற்படும். ஏன்னா நபி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க துவா செய்யும்போது, யா அல்லாஹ் நீ என்னுடைய எவ்வாறு அகத்தை அழகுபடுத்தி புறத்தை அழகுபடுத்தியிருக்கிறாயோ அதே போன்ற அகத்தையும் அழகுபடுத்துவாயாக என்பதாக சொல்லியிருக்காங்க. கண்ணாடி பார்க்கும்போது ஓதக்கூடிய துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹும்ம ஹஸ்ஸன் த ஹல்கி ஃப ஹஸ்ஸின் ஹுலுகி என்பதாக சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக இரையச்சம் என்று சொல்லும்போது இரையச்சத்தினுடைய உச்சக்கட்டம் ஒவ்வொரு விஷயத்திலையும் அல்லாஹு தாலா வலியுறுத்தி வலியுறுத்தி மிக முக்கியமாக எடுத்துச் சொல்வது தக்வா, இரையச்சத்தை தான் சொல்கிறான். நோன்புடைய விஷயங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி தொழுகையுடைய விஷயங்களாக இருக்கட்டும், ஹஜ்ஜுடைய விஷயங்களாக இருக்கட்டும், கிதால் சன் அதாவது போர் செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இவ்வாறு ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லும்போது அல்லாஹு தாலா தக்வாவை மிக முக்கியமாக வலியுறுத்தி சொல்லுகிறான். தக்வாவுடைய விஷயத்தை ஒவ்வொரு ஆயத்திலையும் இடையில இடையில அல்லாஹ் என்ன செய்யறான், இறையச்சத்தை பற்றி வசிய செய்து கொண்டே இருக்கிறான். தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப் அப்புறம் லிமன் இத்தகா ஃபமன் தஅஜ்ஜல ஃபீ யௌமைனி ஃபலா இஸ்மா அலைஹி லிமன் இத்தகா என்பதாக சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் என்பதாக சொல்றான். இப்படி தக்வாவுடைய விஷயத்தை வத்தகுல்லாஹ வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன் என்பதாக சொல்றான். எல்லா இடத்துலையும் தக்வாவை அல்லாஹ் வலியுறுத்தி கொண்டே இருக்கின்றான். ஏன்னா தக்வாங்கிறது நம்முடைய அனைத்து அமல்களுடைய ஃபண்டமெண்டல் அடித்தளமாக இருக்கிறது. இறையச்சம் இருந்துச்சுன்னு சொன்னா எல்லா அமல்களும் சரியான முறையில் அவனிடமிருந்து உருவாகும் என்பதைத்தான் இங்கு சொல்லப்படுகிறது. இப்போ இறையச்சம் தக்வாவை நம்முடைய மிக முக்கியமான ஒரு நம்முடைய ஒரு ஒரு பெரிய ஒரு கருவியாக நாம் பயன்படுத்த வேண்டும். இதை கொண்டுதான் பல பாவங்களை விட்டு தப்பிக்கவும் பல நல்ல அமல்கள் செய்வதற்கும் இது வழிவகுக்கக்கூடியதாக இந்த தக்வாவுடைய அமல் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுவான், பாவம் மன்னிப்பு இருக்கணும், பரிசுத்தத்தை பற்றி சொல்றான், இறையச்சத்தை பற்றி சொல்றான். அது மாதிரி கத்திமொழி அன்ஃபுசிக்கும், நல்ல அமல்களை உங்களுக்கு முற்படுத்துங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத் என்பதாக சொல்றான். இப்போ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இன்னும் என்னது, வல் தந்தூர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், நாளைக்காக வேண்டி கியாமத்திற்காக நீங்கள் எதை முற்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள் என்று சொல்லிட்டு வத்தகுல்லா, திரும்பவும் அல்லாஹ் தக்வாவை சொல்றான், திரும்பவும் அல்லாஹ் இறையச்சத்தை சொல்றான். அப்ப அந்த அளவுக்கு என்னது நல்ல அமல்களை முற்படுத்துங்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா சொல்றான். நீங்க என்னது மா துகத்திமுலி அன்ஃபுசிக்கும் மின் ஹைரின் தஜிதுஹு இன்தல்லாஹி ஹைரா, நலவை முற்படுத்தினால் நலவை பெற்றுக்கொள்வீர்கள். அதே மாதிரி என்னது வகீமு ஸலாத், அதாவது அல்லாஹ் பல இடங்கள்ல கத்திமுலி அன்ஃபுசிக்கும் என்பதாக சொல்றோம். இப்போ நல்ல அமல்களை முற்படுத்துவதும் அவசியமாக இருக்கிறது. இவ்வாறு இதெல்லாம் செய்வதன் மூலம் நமக்கு அல்லாஹ் பொறுத்து பஷாரத் என்று சொல்லப்படக்கூடிய சுப செய்தியை அல்லாஹு தாலா நமக்கு தெளிக்கிறான், நமக்கு தருகிறான். இது சம்பந்தமான விஷயங்களைத்தான் இந்த ஆயத்துகளில் காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம், விளக்கங்களை காண்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். இப்போ அல்லாஹு தாலா நிச்சயமாக தவ்வாபீன், தௌபா செய்யக்கூடியவர்களை பிரியப்படுகிறான். வ யுஹிப்புல் முத்தஹிரீன், இன்னும் பரிசுத்தமாக இருக்கக்கூடியவர்களை பிரியப்படுகிறான். அப்போ தவ்வாபீன் ஐ யுஹிப்பு தாயிபீன மினத் துனூப், பாவங்களிலிருந்து பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். அல் முத்தனஸ்ஸிஹீன, இன்னும் தவிர்ந்திருக்கக்கூடியவர்கள், அனில் ஃபவாஹிஷ், அருவருக்கத்தக்க விஷயங்கள், வல் அக்தாரி, அசிங்கமான விஷயங்களை விட்டு நீங்கி இருக்கக்கூடியவர்களை அல்லாஹு தாலா நேசிக்கிறான். இப்போ பாவங்களை விட்டு தௌபா செய்யறது, எப்பெல்லாம் எனது ஒரு மனிதன் பாவம் செய்கிறானோ அப்பெல்லாம் தௌபாவை என்ன செய்யணும்? பாவம் செய்துட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே தௌபா செய்யணும். ஏன்னா அதான் மூமின்களுடைய அடையாளம் என்பதாகவும் அல்லாஹு தஆலா வைதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், அப்போ அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சுட்டாங்க, பாவம் செஞ்சு தக்கருல்லாஹ, அல்லாட்ட அல்லாஹ்வை நினைச்சு பார்க்குறாங்க, தௌபா செய்கிறாங்க. அப்போ அல்லாஹ்வை என்ன செய்றாங்க? அல்லாஹ் அவங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறான். அல்லாஹ் தாலாவை பாவ மன்னிப்பு வழங்கக்கூடியவனாக அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். ஏன்? அவங்களுடைய உள்ளத்துல அந்த பாவத்துடைய வருத்தம் வந்துருச்சு, அதை விட்டு நீங்கிட்டாங்க, அல்லாட்ட தௌபா செய்யணுங்கிற அந்த உறுதி, நீ திரும்ப மாட்டேங்கிற நீ எண்ணம் வந்துருச்சு. அல்லாஹ் என்ன செய்யறான்? அவங்களுக்கு தௌபா வழங்கிறான். இப்போ தௌபா வந்து என்ன செய்யுது? தௌபத்தை நசூஹா, அழகான தௌபாவாக செய்யுது. அப்போ அதே மாதிரி தௌபா செய்யக்கூடியவங்களை விரும்புகிறான், பரிசுத்தவான்களையும் அல்லாஹ்தால நேசிக்கிறான். எல்லா விதமான அஹதாஸ், அதாவது சிறு தொடக்கு பெருதுறக்காக இருக்கட்டும், அதே மாதிரி மற்ற எல்லா விதமான நஜாசத்தை கொண்டும் தண்ணீரால் சுத்தப்படுத்துவது, தண்ணீரை கொண்டு சுத்தமாகக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் நேசிக்கிறான். தண்ணீரால் சுத்தமாவதற்கு அதையும் அல்லாஹ் விரும்புகிறான். அப்போ அந்த அளவுக்கு என்னது, இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். அப்படிதான் சொன்னோம். எல்லா விதமான நஜீசுகளை விட்டும் எல்லா விதமான தொடக்களை விட்டும், அதாவது நஜாசத்தை ஹக்கீக்கியா, நஜாசத்தை ஹுக்குமியான்னு சொல்லுவாங்களே, உள் ரீதியான வெளி ரீதியான அசுத்தங்களை விட்டு தவிர்ந்து கொள்வது, அந்த ரெண்டு விதையான சுத்தங்களை எடுத்துக்கொள்வது. இப்போ ஹதஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹதஸில் சிறுதுறக்கு பெருந்துறக்கு, பொது கடமையாகிறது, குளிப்பு கடமையாகிறது, ரெண்டு வகை இருக்குது. அப்போ நம்ம எனது ரெண்டு விதமான சுத்தத்தையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வது. அதே மாதிரி அதாவது நஜிசுமாங்க, உள் வெளிரங்கமாக, அதாவது நஜிசுங்கிறதும் வெளிரங்கமானது, அதில் வந்து என்ன நஜிசு எல்லா நஜிசையும் தவிர்த்து கொள்வது அவசியமாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு விஷயமும் அல்லாவுக்கு பிடிச்சதாக இருக்குது. அதே மாதிரி என்னது ஷிர்கை விட்டும் சுத்தமாக இருக்கிறது அல்லாவுக்கு ரொம்ப பிடித்ததாக இருக்குது. ஷிர்க்குடைய அந்த விஷயங்கள்லாம் மேலே இருந்து தான் சொல்லிக்கொண்டோம். நம்ம ஷிர்கை விட்டு முழுமையாக தவிர்த்து கொள்வது, அதன் பக்கம் திரும்பக்கூடாது, அதில் விழுந்துடக்கூடாது. ஏன்னா அல்லாவுடைய இதே எனது பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். இப்போ இன்னஹு கானலில் அவ்வாபீன கஃபூரா, அல்லாட்ட மன்றாடக்கூடியவங்க, அல்லாட்ட என்னது கெஞ்சி கேட்கக்கூடியவங்க, அல்லாஹ் என்ன செய்யலாம் அவங்கள அவங்களுக்கு அல்லாத்துல மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். அவங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சு தௌபாவை வழங்கக்கூடியவனாக அல்லாஹ்வுடைய தன்மை இருக்கிறது என்பதை இந்த ஆயத்தில் சொல்லப்படுகிறது. சரி, நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும் ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷித்தும். நிசாவுக்கும் ஹர்சுல்லக்கும், உங்களுடைய பெண்கள் உங்களுக்கு விளைநிலங்கள். ஃபஅத்து ஹர்சக்கும் அன்னாஷித்தும், நீங்கள் எவ்வாறு நாடுகின்றீர்களோ அவ்வாறு என்ன செய்யுங்க, அவங்களுடைய விளைநிலங்களுக்கு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஐ அதாவது நிசாவுக்கும் உங்களுடைய பெண்கள் மக்கான ஜர்இக்கும் உங்கள் விவசாய இடங்களாக பூமியாக இருக்கிறார்கள். அதாவது மௌதியா நஸ்லிக்கும் உங்களுடைய சந்ததியினுடைய இடமாக இருக்கிறார்கள். உங்களுக்கு நஸ்ல் உங்களுடைய பரம்பரையை உருவாக்கக்கூடிய இடமாக இருக்கிறார்கள். வஃபி அர்ஹாமிஹின்ன அவர்களுடைய அந்த கர்ப்பத்திலே தான் எத்தக்கவ்வனுல் வலது குழந்தை உருவாகிறது. அப்போ குழந்தை அங்கு உருவாகக்கூடிய இடம் எது? அந்த பெண்களுடைய கர்ப்பமாக இருக்கிறது. அவங்களுடைய கர்ப்பப்பை தான் அவங்களுடைய ரஹிம் என்று சொல்லக்கூடிய அதில் தான் எனது கர்ப்பப்பையில் தான் என்ன செய்து குழந்தை உருவாகுது. தூஹுன்ன ஃபி மௌதி நஸ் ஃபி மௌதி நஸ்லி வ துர்ரியத்தி. அப்போ சந்ததியும் சந்ததிகளும் பரம்பரையும் உருவாகக்கூடிய அந்த இடத்திற்கு நீங்கள் வாருங்கள். வலா தத்தஅத்தூஹு இலா கைரிஹி. அப்போ அது அல்லாத இடத்தின் பக்கம் நீங்கள் என்ன செய்யாதீங்க, வரம்பு மீறி விடாதீர்கள். அப்போ எந்த இடத்துல உங்களுக்கு அந்த இடமோ அந்த இடத்துக்கு வாருங்கள். உதாரணமாக எந்த விதத்தில் ஏதாவது உருவாகக்கூடிய இடம் என்று சொன்னால் அதனுடைய குபுல் என்பதாக மேலே வந்துச்சு. இப்போ அது அல்லாத இடத்துக்கு என்ன செய்யக்கூடாது, சென்று வரம் மீறிவிடக்கூடாது. இப்னு அப்பாஸ் கால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்னார்கள், இஸ்கி நபாத்தக மின் ஹைசு எம்புத், உன்னுடைய அந்த பயிருக்கு நீ தண்ணீர் பாய்ச்சுவாயாக. மின் ஹைசு எம்புத், அது எவ்வாறு முளைக்குமோ அந்த அதற்கு அடிப்படையில் என்ன செய்வாயாக, நீ தண்ணீர் பாய்ச்சுவாயாக. மஅனா அதனுடைய கருத்து என்ன, அன்னா ஷீத்தும் என்பதனுடைய கருத்து என்ன, அதனுடைய பொருள் என்னன்னு சொன்னா, ஐ கைஃப ஷித்தும் காயிமத்தன் வ காயிதத்தன் வ முல்தஜாத்தன் பாதா யகூன ஃபி மக்கானில் ஹர்சி அல் ஃபர்ஜி.
அப்போ இந்த இடத்துல கைஃப ஷிஅ்தும், நீங்கள் எப்படி நாடு நாடினாலும் சரி, காயிமத்தன் நின்ற நிலையிலும் சரி, ஓ காயிதத்தன் அமர்ந்த நிலையிலும் சரி, ஓ முல்தஜாத்தன் ஒரு கணத்த நிலையிலும் சரி, பாதா யகூன ஃபி மக்கான் ஹர்ஸ், ஆனால் ஹர்சுடைய இடத்திலே அது ஆனதற்கு பிறகு. அப்போ அது வைக்க வேண்டிய இடம் அதனுடைய, அதாவது அதனுடைய இடம் என்று எடுத்துக்கொண்டால் அல் ஃபர்ஜ், அதாவது ஃபர்ஜாக இருக்கிறது. அப்போ ஹர்ஸில் மட்டும்தான் என்னது, இந்த ஹர்சுடைய இடத்துல நீங்கள் வந்து என்ன செய்யலாம், படுத்துக்கொண்டும் அதே மாதிரி அமர்ந்து கொண்டும் நின்று கொண்டும் எனது உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம், உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதை அல்லாஹு தஆலா சொல்கிறான். வஹுவ ரத்துன் கவுலில் யஹூத், யூதர்களுடைய அந்த சொல்லுக்கு, யூதர்களுடைய அந்த சொல்லுக்கு அல்லாஹு தஆலா என்ன செய்யறான், பதில் கொடுக்கிறான். இதா அத்தர் ரஜுலு இம்ராத்தஹு ஃபி குப்லிஹா மின் துப்ரிஹா ஜால் வலது அஹ்வல். அப்போ யூதர்கள் சொல்லி கொண்டிருந்தாங்க, ஒரு மனிதன் தன் மனைவியிடம் வருகிறான், ஃபி குப்லிஹா, அவளுடைய அந்த நசில், அவளுடைய அந்த சந்ததி உருவாகக்கூடிய சரியான இடத்துக்கு தான் அவன் வந்து வருகிறான். அந்த இடத்துல தான் என்ன செய்யறான், அவன் முஜாமா ஜிமா செய்கிறான். ஆனால் வரக்கூடிய வழி மின் துப்ரிஹா, பின் வழியாக வருகிறான். பின் வழியாக அவளுடைய பின்புறமாக முன்னால் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா அந்த மனிதன் என்ன செய்யறான், தன்னுடைய கதாய தன்னுடைய தேவையை நிறைவேற்றுகின்றான் என்றால், அப்போ அந்த குழந்தை அதாவது மாறுகண் கொண்டவனாக என்பது வருவான், பிறப்பான் என்பதாக யூதர்கள் சொல்லி கொண்டிருந்தார்கள். அந்த சொல்லுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், தடை விதிக்கிறான். நான் அதுக்கு தான் பதில் சொல்லலாம். நீங்கள் நின்று கொண்டும் அமர்ந்து கொண்டும் ஒரு கடித்து படுத்து கொண்டும் என்ன செய்யலாம், ஆனால் வரலாம். ஆனால் அந்த எந்த இடத்துல ஜிமாக்கு அனுமதி இருக்கிறதோ, ஜிமா செய்வது அனுமதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்துக்கு நீங்கள் எந்த வழியாக வந்தாலும் சரி அது அனுமதிக்கப்பட்டது தான். அதில் எந்த விதமான குறையோ எந்த விதமான பயமோ ஆபத்தோ தேவையில்லை. இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் பொய்யானது என்பதை அல்லாஹ் விளக்கி சொல்கிறான். வ கத்திமூலி அன்ஃபுசிக்கும் வ கத்திமூலி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நஃப்சுக்காக நல்ல அமல்களை, வ கத்திமூலி அன்ஃபுசிக்கும், உங்களுடைய நஃப்சுக்காக வேண்டி நீங்கள் நல்ல அமல்களை நல்ல விஷயங்களை முற்படுத்திக் கொள்ளுங்கள். ஐ அதாவது கத்திமு சாலிஹல் அமாலி, நல்ல அமல்களை நீங்கள் முற்படுத்தி கொள்ளுங்கள். அல்லத்தி தக்கூனுலக்கும் துஹ்ரன் ஃபில் ஆஹிரா, மறுமையிலே உங்களுக்கு சேமிப்பாக இருக்கக்கூடிய அளவிற்கு எது உங்களுக்கு சேமிப்பாக இருக்குமோ, துஹ்ரன் ஃபில் ஆஹிரா, மறுமையில் உங்களுக்கு சேமிப்பாக இருக்கக்கூடிய அமல்களை நீங்கள் முற்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை நல்ல அமல்களை நீங்கள் முற்படுத்திக் கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வஅலமு, அறிந்து கொள்ளுங்கள், அன்னக்கும் முலாக்கூஹு, நீங்கள் நிச்சயமாக அவனை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அப்ப அல்லாஹ்வை நீங்கள் சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். ஐ ஹாஃபுல்லாஹ, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். பி இஜ்தினாபி மஆசிஹி, அவனுக்கு மாறு செய்வதை தவிர்ந்து கொள்வதை கொண்டு, அவனுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயத்தில் அவனுக்கு எதிராக பாவம் செய்வதை விட்டு தவிர்ந்து கொள்வதன் மூலம் அவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஐகனு, இப்போ அம்மாமன் காஃப மகாம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா. யார் அல்லாஹ்வை பயந்து என்ன செய்றாங்க, பாவங்களை விட்டு தவிர்த்து கொள்றாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் தான் ஒதுங்குமிடமாக இருக்கிறது. இப்போ அம்மாமன் காஃப மகாம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா என்பதாக அல்லாஹ் சொல்றான். அம்மாமன் காஃப மகா மகாம ரப்பிஹி ஜன்னதா என்பதா ஒரு ஆயத்தில் வருது. பல யார் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை நாளைக்கு அல்லாஹ்வை வந்து சந்திக்கணும், அவன் முன்னால் நிற்க வேண்டும் என்ற அச்சம் கொள்கிறார்களோ அவர்களுக்கு இரு சொர்க்கங்களை அல்லாஹ் கொடுக்கிறான். வாய்க்கனு பி அன்ன மசீரக்கும் ஹாஃபு வ ஐகனு, இன்னும் ஐக்கினு, அதாவது இன்னும் நீங்கள் என்ன செய்ய உறுதி செய்து கொள்ளுங்கள், உறுதியாகிக் கொள்ளுங்கள். பி அன்ன மசீரக்கும், நிச்சயமாக உங்களுடைய மீளுமிடம் ஒதுங்குமிடம் இலைஹி, அவன் பக்கமே இருக்கிறது. மௌத்தானதுக்கு பிறகு ஒதுங்குற இடம் உங்களுக்கு அவனாகவே இருக்கிறான். அவன் பக்கம்தான் ஒதுவீங்க, ஒதுங்கி செல்லணும், அவன் பக்கம்தான் எனது மீளணும், வேற இடம் கிடையாது. இப்போ யுஜாசிக்கும் பி அமாலிக்கும், உங்கள் அமல்களுக்கு அவன் கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். நீங்கள் செஞ்ச அமல்களுக்கெல்லாம் அல்லாஹ் என்ன செய்வான், அங்கே கூலி வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். பஷீரில் முஃமினீன், இன்னும் மூமின்களுக்கு, பஷீர் முஃமினா மூமின்களுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சுப செய்தி சொல்லுங்கள். நபியே மூமினானவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ல வர்றதெல்லாம் என்னது, தவா தௌபா செய்யறது, தகாரத்தை மேற்கொள்றது, அதே மாதிரி உங்கள் அமலுக்கு அதாவது முறைப்படி அல்லாஹ் எதை சொல்றானோ, எந்த முறை அல்லாஹ் நமக்கு ஏவி இருக்கிறானோ அந்த முறைப்படி நம்முடைய விஷயங்களை செய்வது, அதேபோல் ஹலாலான விஷயங்களையும் அல்லாஹ் ஏவியது போன்று செய்கிறது. அதே போல் இன்னொரு விஷயம் எடுத்துக்கொள்வது, நம்முடைய நமக்காக வேண்டிய நல்ல அமல்களை முற்படுத்துவது, அல்லாஹ்வை பயந்து கொள்வது, அவனை சந்திக்க வேண்டிய நாள் இருக்கிறது என்பதாக எனது அல்லாஹ் சொல்றான். வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா ஃபஇன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன் அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம் வ அன்னஹும் இலைஹி ராஜிஊன். அப்போ யாருக்கு என்னது பொதுவாக நல்ல அமல் செய்யறதுங்கிறது யாருக்கு லேசாக இருக்குன்னு சொன்னால் அவர்கள் எப்படி இருக்கணும், அல்லதீன யதுன்னூன அன்னஹும் முலாக்கு ரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும், அன்னஹும் இலைஹி ராஜிஊன், அவன் பக்கமே அவர்கள் மீள மீட்டப்படுவார்கள் என்ற அந்த மச்சம், அந்த பயம் இருக்கக்கூடியவர்கள் தான் நல்ல அமல்களை முற்படுத்துவாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ பஷீர் முஃமினீன் ஐ பஷீர்ஹும் பில் ஃபௌசில் அலீமி, மகத்தான வெற்றியை கொண்டவர்களுக்கு சுபசெய்தி சொல்லுங்கள். ஃபி ஜன்னாத்தி நயீம், நயீம் என்ற சொர்க்கத்தினுடைய அந்த மகத்தான வெற்றியை கொண்டு அவர்களுக்கு சுபசெய்தி சொல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். அப்போ இதன் மூலம் அல்லாஹுடைய அந்த கட்டளை, அல்லாஹுடைய ஏவல் நமக்கு தெரிகிறது. நல்ல அமல்கள், நல்ல அகலாக்குகள், நல்ல குணாதி குணாதிசயங்கள், நல்ல பழக்க வழக்கங்களை முற்படுத்த வேண்டும். அதே மாதிரி தீய செயல்கள், தீமையான காரியங்களை விட்டு தவிர்ந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக அல்லாஹ்வால் ஹலாலாக்கப்பட்ட விஷயங்களை அவன் எந்த முறைப்படி ஹலாலாக்கி இருக்கிறானோ, எந்த அளவிற்கு ஹலாலாக்கி இருக்கிறானோ அந்த வரையறையை, அந்த ஹத்தை அறிந்து அந்த ஹலாலை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஹலாலையே ஹராமான முறையில் செய்யக்கூடிய அந்த நிலையை கொண்டு வந்து விடக்கூடாது. அப்ப என்னது, அதாவது அல்லாஹ் ஹலாலாக்குனதை அவன் எந்த முறையில் ஹலாலாக்கி இருக்கிறானோ, என்ன ஹத்தோ என்ன வரைமுறையோ அதை மட்டும் தெரிந்து நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா அவனுடைய கட்டளைகளை, அவனுடைய சட்டங்களை மதித்து அவன் ஏவிய முறை பிரகாரம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அவன் விரும்பக்கூடிய சிறந்த நற்குணங்களை நம்மில் அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. எல்லா விதமான தீமைகளையும் பாவங்களையும் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.